முட்டையை விட அதிக புரதச்சத்து நிறைந்த காய்கறிகள். உணவுகளில் நம்ம காய்கறிகள், இந்த காய்கறிகளை சேர்த்துக்கும் போது தினசரி புரத உட்கொள்ளலை அது அதிகரிக்கும். மேலும் கூடுதல் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றுகளையும் அது கொடுக்குது. நம்மளுடைய உடம்பு புரத தேவைக்காக தினமுமே முட்டை சாப்பிட்டுட்டு நமக்கு போர் அடிக்குது அப்படின்னா இந்த 5 காய்கறிகளை உங்களுடைய diet ல நீங்க தாராளமா சேர்த்துக்கலாம். முட்டைகள் புரதத்துடைய சிறந்த ஆதாரங்கள்ல ஒன்று. பெரும்பாலுமே புரதத்துடைய சிறந்த ஆதாரத்துல ஒன்றாக தான் இது பார்க்கப்படுது. ஏன்னா இதுல 6 கிராம் புரதம் இருக்கு. இருந்தா கூட சில காய்கறிகள்ல புரத உள்ளடக்கத்தை பொறுத்த வரைக்கும் முட்டையை விட சிறப்பா இருக்கு. உணவுல இந்த காய்கறிகள் சேர்க்கும் போது தினசரி புரத உட்கொள்ளலை அதிகரிக்கும். மேலும் கூடுதல் விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றுகளையும் கொடுக்குது. நீங்க ஒரு சைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, தாவர அடிப்படையிலான உணவுகளை அதிகமா சாப்பிட விரும்புறவங்களா இருந்தாலும் சரி, இதை சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்க தினமுமே காலை உணவா முட்டைகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து விஷயத்துல சமரசம் பண்ணாம முட்டைக்கு மாற்றான ஒன்றை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா புரத உட்கொள்ளலை அதிகரிக்க விரும்பினா உங்களுக்கான சில பரிந்துரைகள். கீரை, பசலைக்கீரை இது ஊட்டச்சத்துக்களுடைய ஒரு களஞ்சியமா புரதத்துடைய சிறந்த மூலமாகவும் இருக்கு. ஒரு கப் சமைத்த பசலைக்கீரையில சுமார் 5.4 கிராம் புரதம் இருக்கு. ஆனா 100 கிராமுக்கு நம்ம சாப்பிடும்போது தோராயமா 2.9 கிராம் புரதம் இருக்கும். இது திறமையான புரத மூலமாக இருக்கும். புரதத்தை தவிர கீரையில இரும்பு சத்து, calcium, vitamin A, C, K இதெல்லாமே இருக்கு. இது எலும்பு ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு செயல்பாடு, ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் ஆரோக்கியது. பாலக்கீரை, பருப்பு பாலக், பாலக் பரோட்டா இதெல்லாமே பசலைக்கீரைக்கு ஒரு பொதுவான மூலப்பொருள். அடுத்ததாக முருங்கைக்காய். முருங்கை இலைகள், அந்த காய்கறிகள் இதுல புரதம் இருக்கு. 100 கிராம் முருங்கை இலைகளை சுமார் 9 கிராம் புரதம் இருக்கு. இது தவிர தாவர அடிப்படையிலான புரத மூலங்கள்ல ஒன்றாகவும் இருக்கு. இது பொதுவா தென்னிந்திய சாம்பார், குழம்பு, பொரியல்கள்ல பயன்படுத்தப்படுது. முருங்கைக்காயில இரும்பு சத்து, கால்சியம், ஆக்சிஜனேற்றிகள் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தி, செரிமானம், ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் ஆதரிக்குது. ப்ரக்கோலி. ப்ரக்கோலி பெரும்பாலுமே அதனுடைய அதிக நார்ச்சத்து, விட்டமின் உள்ளடக்கத்துக்காக பாராட்டப்படுது. இது குறைந்தது மதிப்பிடப்பட்ட புரதம் மூலம் 100 கிராம் ப்ரக்கோலியில 2.8 கிராம் புரதம் இருக்கு. ஒரு முழு கப் நறுக்குன சமைத்த ப்ராக்கோலியில கிட்டத்தட்ட 5.7 கிராம் புரதம் இருக்கு. இது ஒரு முட்டையை விட அதிகம். கூடுதலா ப்ரக்கோலியில ஆக்சிஜனேற்றி, ஃபோலேட், பொட்டாசியம் இருக்கு. இது இதய ஆரோக்கியம், செரிமானத்தை ஆதரிக்குது, அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளையும் கொடுக்குது.
காளான். வெள்ளை பட்டன் காளான்கள் சில வகையான காளான்கள்ல வியக்கத்தக்க வகையில புரதம் அதிகமா இருக்கு. பச்சை காளான்ல 100 கிராமுக்கு 3.1 கிராம் புரதம் இருந்தாலும் சமைத்த காளான்கள் நீரிழப்பால் இன்னும் அதிகமான செறிவை கொண்டிருக்கு. 5ல இருந்து 7 கிராம் புரதத்தை கொடுக்க முடியும். காளான்ல விட்டமின் பி இருக்கு, செலனியம் இருக்கு, ஆக்சிஜனேற்றுகளுடைய சிறந்த மூலமாக இருக்கு. மூளையையும் இது செயல்படுத்தும். பட்டாணி. தாவர அடிப்படையிலான புரதத்துடைய சிறந்த ஆதாரங்கள்ல பட்டாணி ஒண்ணு. ஒரு கப் சமைத்த பட்டாணியில 8 கிராம் புரதம் இருக்கு. ஒரு முட்டையை விட கணிசமான அளவு அதிகம். 100 கிராம் பட்டாணி தோராயமா 5 கிராம் புரதத்தை கொடுக்கும். புரதத்தை தவிர பட்டாணியில நார்ச்சத்து, விட்டமின் கே, ஃபோலேட் எல்லாமே இருக்கு. இது செரிமானம், இதய ஆரோக்கியம், இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டையும் ஆதரிக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.